சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் பத்தாவது வசனம். உன் சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தினேன், இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன். ஆமேன். பாருங்களேன், தாவீதுக்கு சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை, தேவன் சொன்ன ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை தான் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது, தாத்தான் தீர்க்கதரிசிட்ட சொல்லி தாவீதுக்கிட்ட அதை சொல்ல சொல்லுகிறார். இது தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தையை இன்றைக்கு நமக்கும் வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். கர்த்தர் என்ன செய்வாராம், இப்போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பாருங்களேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். ஆமென். இப்போ நம்மளுக்கு கூட பாருங்களேன், நம்முடைய குடும்பம் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பது நம்முடைய விருப்பமாக இருக்கிறது. அதற்காக தான் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இது வந்து அந்த நாட்களில் தாவீதுக்கு சொல்லப்பட்ட ஒரு காரியம். இந்த நாட்களில் ஸ்பிரிச்சுவலாக பார்க்கும்போது ஒரு உலக பிரகாரமான வீட்டை கட்டுவதற்காக மாத்திரம் தேவன் என்ன செய்யலை, இந்த வார்த்தையை கொடுக்கவில்லை. அதற்காகவும் பேசுவார், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இன்றைக்கு ஒரு உலக பிரகாரமான ஒரு வீட்டை கட்டி எழுப்புவது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அவிசுவாசிகளும் கூட என்ன செய்கிறாங்க, நல்ல வசதி படைத்தவர்கள், பணம் வைத்திருப்பவர்கள் சீக்கிரமாக அழகாக டிசைட் பண்ணி கட்டி எழுப்பி கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதனால் ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உலக பிரகாரமான வீட்டை மாத்திரம் ஆண்டவர் சொல்லலை. ஒரு வீட்டுக்காக நீங்கள் காத்திருக்கிறீங்க அப்படின்னா கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வீட்டை கொடுப்பார். ஏன்னா அவருடைய பிள்ளைகள் ஒரு சொந்த வீடுகளில் வசிக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. அதை கண்டிப்பாக ஆண்டவர் என்ன செய்வார், உலக பிரகாரமான காரியங்களை தேவனுக்கு கொடுப்பது ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஆடட் பிளெஸ்ஸிங்ஸாக தான் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை தேவன் கொடுத்து வைத்திருக்கிறார். நீங்கள் அவரை தேடுனீங்கனாலே போதும், அதெல்லாம் உங்களை தேடி வரும், துரத்தி வரும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிவிட்டார். அப்போ இந்த காரியம் வந்து ரொம்ப ஆழமான ஒரு காரியம். பார்த்தீங்க அப்படின்னா, உன் சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தினேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ வீட்டை கட்டுறதுக்கும் சத்துருக்களை கீழ்ப்படுத்துவதற்கும் ஒரு சம்பந்தம் இந்த இடத்துல காணப்படுகிறது. அப்போ ஒன்று பாஸ்ட் டென்ஸில் சொல்லியிருக்கிறார் ஆண்டவர், ஒன்று ஃபியூச்சர் டென்ஸில் சொல்லியிருக்கிறார். சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தினேன் அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்கிறார் இன்னைக்கு உங்களுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக போராடி கொண்டிருந்த, உங்கள் குடும்பத்தை சீர்குலைப்பதற்காக, உங்கள் குடும்பத்து மேலே கண்ணிவைகள் கண்ணிகளை வருவிப்பதற்காக செயல்பட்டு கொண்டிருந்த எல்லா சத்துருக்களின் போராட்டங்களையும் தேவன் என்ன செய்து விட்டாராம்? கீழ்ப்படுத்தி விட்டாராம். சத்துருக்களின் போராட்டம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு வகையான சத்துருக்களின் போராட்டம். ஒன்று நம்மோடு ஸ்பிரிச்சுவலாக போராடுகிற பிசாசுகளினுடைய போராட்டம். அடுத்ததாக நீங்கள் பார்க்கும்போது பிசாசு மனிதர்களை ஆட்கொண்டு அவர்கள் மூலியமாக நம்மோடு கூட போராடுகிற போராட்டம். அப்போ இந்த ரெண்டு வகையான சத்துருக்களுடைய போராட்டத்தையும் தேவன் என்ன செய்திருக்கிறார்? உங்கள் வாழ்க்கைக்கு விரோதமாக, உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக, உங்கள் வீட்டுக்கு விரோதமாக போராடி கொண்டிருந்த சத்துருக்களை தேவன் கீழ்ப்படுத்தினேன் என்று இன்றைக்கு உங்களுக்கு திருவுளம் பற்றுகிறார், தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். ஆமேன். அடுத்ததாக பாருங்களேன், இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார். ஆமேன். அப்ப பாருங்க, சத்துருக்களுடைய போராட்டத்தை தேவன் கீழ்ப்படுத்தி விட்டு என்ன செய்கிறார்? உங்களுடைய குடும்பத்தை இனி வருகிற நாட்கள்ல கட்டி எழுப்ப போகிறார். அநேகருக்கு சாட்சியாக உங்களை மாற்றப் போகிறார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக உங்க குடும்ப உறவுகளுக்கு, உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு, ஆஹ் எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக நீங்க போகிற இடங்கள்ல உங்க குடும்பத்தை கட்டி எழுப்ப போகிறார். அதுதான் தேவன் செய்கிற ஒரு பெரிய காரியம். இந்த நாட்கள்ல பிசாசு எதை குறி வைக்கிறான் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது, குடும்ப சமாதானத்தை, குடும்பத்துல இருக்க காரியங்களை குறிவைத்து குடும்பத்தை தாக்குகிறான். ஏன்னா அவனுக்கு தெரியும், இந்த குடும்பம் என்கிற கட்டமைப்பை இடித்து விட்டால் அந்த அவர்கள் குடும்பமாய் தேவனுக்காக எழும்ப முடியாது என்பது தெரியும். அதனால பிசாசு தேவ பிள்ளைகளுடைய குடும்பத்தை குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கிறான். ஆனா ஆண்டவர் தேவ பிள்ளைகளுடைய நம்முடைய குடும்பங்களை காக்க விரும்புகிறார், கட்டி எழுப்ப விரும்புகிறார். அநேகருக்கு நம்மை குடும்பமாக சாட்சியாக எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். அதனால தான் அந்த வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஒருவேளை உங்க குடும்பத்தை குறித்த ஒரு வேதனையோடு கூட, பல காரியங்களோடு கூட, பல காரியங்கள் எப்படி முடியுமோ என்பதுன்னு கூட நீங்கள் வந்து போராடி கொண்டிருக்கிற ஜனங்களாக இருக்கலாம். மனிதர்களுடைய போராட்டம் ஒரு பக்கம், மனிதர்களுடைய சூழ்ச்சி ஒரு பக்கம், பிசாசுகளுடைய போராட்டத்தை நீங்கள் சந்தித்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், சத்துருக்களை கீழ்ப்படுத்தினேன். மனிதர்கள் மூலமாக போராடுகிற சத்துருக்கள், வானமண்டலத்துல போராடுகிற பொல்லாத பிசாசின் கிரியைகளை தேவன் என்ன செய்திருக்கிறார்? கீழ்ப்படுத்தி விட்டார். இனி வருகிற ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பத்துல மாற்றங்களை காண்பீர்கள், உங்க வீட்டுல மாற்றங்களை காண்பீர்கள். பிரிவினைகள் நீங்கும், சமாதானத்தை கட்டளை இடுவார். தேவன் உங்க குடும்பத்தை கட்டி எழுப்ப ஆரம்பிப்பார். இதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம், தாவீதை போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை இறுக பற்றி கொள்ளுங்க. தேவனாகிய கர்த்தரிடத்துல தாவீதை போல விசுவாசமாகவும் அன்பாகவும் நீங்க இருந்தீங்கன்னா போதும். கர்த்தர் உங்களை வைத்து, உங்களை மையமாக வைத்து தாவீது வீட்டை கட்டி எழுப்பினது போல உங்களுடைய வீட்டையும் உங்களுடைய குடும்பத்தையும் கட்டி எழுப்பி எல்லா போராட்டங்களை நீக்கி உங்க குடும்பத்துக்குள்ள உங்க வீட்டுக்குள்ள சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஐக்கியத்தையும் அன்பையும் பெருகச் செய்து அதை கட்டளையிட்டு ஆசிர்வதிப்பாராக.
ஆமென். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி குடும்பத்துல பிரிவினைகளோடு, சண்டைகளோடு கூட, விவாதங்களோடு கூட, குழப்பங்களோடு கூட அப்பா குடும்பத்துல பல காரியங்கள் ஆண்டவரே இயேசப்பா போராட்டத்துக்குரிய காரியங்களோடு கூட போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய சத்துருக்களின் போராட்டங்களும் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே கீழ்ப்படுத்தப்பட்டு பாதாளத்திலே விழுந்து போவதாக, சுட்டரிக்கப்படுவதாக. இப்பொழுதே குடும்பங்களுக்குள்ள ஒரு விடுதலை, சமாதானம், சந்தோஷம், அன்பு, ஐக்கியம் கடந்து வருவதாக. இப்பொழுதே பிள்ளைகளுடைய தேவ பிள்ளைகளுடைய குடும்பங்களை குறிவைத்து தாக்குகிற பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில மனுஷ தந்திரங்கள் அழிக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே பிள்ளைகளுடைய குடும்பங்கள், தேவ பிள்ளைகளுடைய குடும்பங்கள் உமக்கு சாட்சியாக எழும்புவதாக, உம்மால் கட்டி எழுப்பப்படுவதாக, அநேகருக்கு சாட்சியாக பிள்ளைகளுடைய குடும்பங்கள் மாறட்டும், எங்களுடைய குடும்பங்கள் மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.